அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் saidurgadevi. மகா காலபைரவர் கொடுத்த அற்புதத்தையும் அதிசயத்தை தான் உங்களோட பகிர்ந்துக்க போறேன். மகா சிவராத்திரி அன்னைக்கு எனக்கு ஒரு நிகழ்வு நடந்தது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு அன்னைக்கு வந்து ரொம்ப உடம்பு முடியல. கிட்டத்தட்ட ஒரு 4 மாசமாவே நான் உடம்பு சரியில்லாம தான் இருக்கேன். சிவராத்திரிக்கு முன்னாடி ஒரு மாசத்துக்கு முன்னாடி வந்து நாங்கள் செங்கல்பட்டுல இருக்க மகா காலபைரவர் கோவிலுக்கு போயிருந்தோம். அப்போ வந்து எங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே வந்து என்ன பண்ணோம்னு பார்த்தீங்கன்னா, சிவராத்திரி அன்னைக்கு பைரவரை வந்து இங்கே பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டோம். அதே மாதிரி போகலான்னு பிளான் பண்ணி வச்சோம். ஆனால் சிவராத்திரிக்கு முன்னாடி வந்து எனக்கு ரொம்ப உடம்பு முடியாம ஆயிடுச்சு. இன்னைக்கு வேற மாமா பொண்ணுக்கு கல்யாணம் இருந்தது. இந்த கல்யாணத்துக்கும் போற மாதிரி இருந்தது. கோவிலுக்கு போற மாதிரி சூழ்நிலை ஏற்படலை. நாங்கள் வீட்டில் பூஜை பண்ணிட்டு மாமா பொண்ணு கல்யாணத்துக்கு போயிட்டோம். போனாங்க, எனக்கு மயக்கமாயிடுச்சு, சுத்தமாக முடியல. ஏன்னு பார்த்தீங்கன்னா 4 மாசமா எனக்கு வீசிங், த்ரோட் இன்ஃபெக்ஷன் இருந்ததுனால டேப்லெட்டை நிறைய எடுத்ததுனால எனக்கு உடம்பு வீக் ஆயிடுச்சு. இந்த கல்யாணத்துல இருந்து பாதியிலே கிளம்பி வந்துட்டாங்க. வந்த உடனே எங்க வீட்டுல வந்து ஹாஸ்பிட்டல் தான் கூட்டிட்டு போனாங்க. கூப்பிட்டு போனா ரொம்ப பதட்டமா இருக்கீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு ட்ரிப்ஸ் ஏத்திட்டாங்க. அதுக்கப்புறம் திரும்பவும் வந்து ட்ரிப்ஸ் போட்டுன்னு இப்போ வீட்டுல போய் ரெஸ்ட் எடுங்கன்னு சொல்லிட்டாங்க. ட்ரிப்ஸ் ஏத்திட்டு வீட்டுக்கு கிளம்பி வந்தேன். அப்புறம் என் பசங்க வந்து ரொம்ப அடம் பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. காலையில இருந்து நாங்கள் விரதம் இருக்கோம் சிவராத்திரிக்கு, நம்ம கோவிலுக்கு போகணும்னு சொல்லி கேட்டாங்க. தனியா எப்படி அனுப்புறது, எனக்கும் ரொம்ப முடியலையேன்னு சொல்லி சொன்னேன். எங்க வீட்டுல கோவிலுக்கு போக வேண்டான்னுட்டாரு. ஏன்னா எனக்கு உடம்பு முடியாததுனால. என் பசங்க அடம் பிடிச்சதுனால சரி நான் யோசிச்சு என்ன பண்ணேன்னா, நான் கார்ல வந்து படுத்துக்கிறேன், நீங்க மட்டும் கோவிலுக்கு போங்கன்னு சொல்லி சமாதானப்படுத்தி நான் கூட்டிட்டு போயிட்டேன் கோவிலுக்கு. அப்புறம் பசங்களை கூட்டிட்டு கோவிலுக்கு போனோம். போனா சரியான பாலமுருகன் கோவில ரொம்ப கூட்டம் இருந்துச்சு. அப்போ வந்து பைரவரையும் நான் போய் பார்க்கல, முருகரையும் பார்க்கல, சிவபெருமானை மட்டும் தான் பார்த்தேன். தூரத்துல இருந்து தான் பார்த்தேன், அது கூட கிட்ட போய் பார்க்கல. திருநீர் அபிஷேகம் பண்ணிட்டு இருந்தாங்க. சரி உக்காந்து சிவாய நமகன்னா சொல்லிட்டு போயிடலாம் 108 வாட்டி அப்படின்னு சொல்லிட்டு உக்காந்து நான் சிவாய நமக சொல்ல ஆரம்பிச்சேன். சொன்னா என்னால சொல்லவே முடியலங்க. கோவில தூங்கி தூங்கி விழுறேன், என்னால கண்ணே திறக்க முடியல. அப்போ அது எனக்கு ஒரு மாதிரியா இருந்துச்சு. அப்ப நான் சிவபெருமான் கிட்ட சொன்னேன், அப்பா உங்களை பாக்குறதுக்கு எவ்வளோ பேர் கண் முழிக்கிறதுக்காக வந்திருக்காங்க உங்க தரிசனம் பண்ண, நான் தூங்கி தூங்கி விழுறேன், அது ரொம்ப ஒரு மாதிரியா இருக்கு, நான் வெளியிலே போய் கார்ல படுத்துக்கிறேன்ப்பா, பசங்களை மட்டும் விட்டுட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் எழுந்திருச்சு கார்ல போய் படுத்துக்கிட்டாங்க. படுத்தது மட்டும் தான் தெரியும், என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியாது. விடிஞ்சு வந்து இவங்க என்னை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தாங்க. அப்பதான் வந்து எனக்கு செவ்வாய்க்கிழமை நடந்த ஒரு அதிசயம் எனக்கு ஞாபகம் வந்தது. பாலமுருகன் கோவிலுக்கு போகும்போது எப்பவுமே நான் பைரவருக்கு விளக்கேத்துறது வழக்கம். பைரவருக்கு விளக்கேற்றும் போது நான் பைரவர்கிட்ட ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன். அப்பா இது மாதிரி உங்களை வந்து பார்க்கணும்னு ஆசைப்பட்டோம் நாங்கள் எல்லாருமே, ஆனா எங்களால வர முடியல, ரொம்ப முடியல, இங்க வரத்துக்கே என்னால முடியல, செங்கல்பட்டு தூரத்துக்கு என்னால வர முடியாதுப்பா, திரும்ப மாமா பொண்ணுக்கும் கல்யாணம் இருக்கு, அந்த கல்யாணத்துக்கு போகணும், போயிட்டு ரொம்ப லேட் ஆயிடும், டிராவல் பண்ண முடியாது அப்படின்றதுனால நான் இங்கேயே வந்து உங்களை பாத்துக்கிறேன்ப்பான்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன்.
அப்போ பார்த்தீங்கன்னா நான் பேசிட்டு நான் விளக்கேற்றும் போது விளக்குல வந்து வயலட் கலரும் கிரீன் கலரும் வந்து ஒரு கலர் வந்துச்சு. அப்பயே வந்து எனக்கு பைரவர் காட்சி கொடுக்க போறாருன்னு ஒரு விஷயம் எனக்கு தெரிஞ்சது. அதுக்கப்புறம் நான் ஒரு போட்டோ எடுத்து என்னை சுத்தி இருக்கவங்க பார்க்க ஆரம்பிச்சாங்க. எனக்கு ஒரு மாதிரியா இருந்துச்சு. அதுக்கப்புறம் போய் நான் பாலமுருகனுக்கு போய் விளக்கேத்தினேன். விளக்கேத்திட்டு என் பையன் கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி போட்டோ எடுத்தா என்னை பாக்குறாங்கன்னா நீ போய் போட்டோ எடுறா, நான் பக்கத்துல நிக்கிறேன்னு சொன்னேன். அப்புறம் என் பையன் போய் போட்டோ எடுத்துட்டு வந்தா போல பாத்தீங்கன்னா அவ்வளோ அற்புதமான ஒரு காட்சி தாங்க காலபைரவர் கொடுத்திருந்தாரு. அந்த காட்சி என்னன்னு பாத்தீங்கன்னா வானவில் காட்சியா கொடுத்திருந்தாரு. அப்புறம் ஒரு லிங்கத்துல வந்து கோவில் ஆலய மணி வந்து காட்சியா வந்திருந்தது. இப்போ வீட்டுக்கு வந்து என்னவா இருக்கும்னு சொல்லிட்டு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா வானவில் காட்சி. அந்த வானவில் காட்சியில வந்து பாத்தீங்கன்னா 7 நம்பர் வந்து பெருசா கொடுத்திருந்தாங்க. அப்போ வானவில்லையே எனக்கு கடவுள் காட்சியா கொடுத்தாரு. பாத்தீங்கன்னா இந்த 4 மாசமாவே வந்து ரொம்ப அளவுக்கு அதிகமான ஒரு கஷ்டத்தை நான் அனுபவிச்சுட்டு வந்தேன். நம்ம வாழ்க்கையில சொல்லுவாங்க இருள் சூழ்ந்துருச்சுன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி என் வாழ்க்கையில இருள் சூழ்ந்த மாதிரி எனக்கு ஒரு துக்கமும் துயரமும் இருந்துகிட்டே இருந்தது. ஒரு ஒரு நாளுமே எனக்கு வந்து கடவுள்கிட்ட ஒரு போராட்டத்தோட தான் என் வாழ்க்கை போயிட்டு இருந்தது. அப்பதான் வந்து பைரவர் அந்த காட்சியை கொடுத்தாரு. அப்போ வானவில்லுடைய அற்புதம் என்னன்னு பாத்தீங்கன்னா இருள் சூழ்ந்த வாழ்க்கையில வந்து அற்புதமான ஒரு கலர்ஃபுல்லான ஒரு வெளிச்சத்தை தான் எனக்கு கடவுள் கொடுத்தாரு. இந்த அற்புதத்தையும் அதிசயத்தை தான் உங்களோட பகிர்ந்திருக்கேன். அனைவருக்கும் பகிர்ந்து மகிழ்ச்சி. நன்றி.